Welcome Tamil tutorials. நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா bwapp அப்படின்றத பற்றி பார்க்க போகிறோம். இந்த bwapp வந்து எதுக்கு யூஸ் ஆகுதுன்னா, பென்ட்ரேஷன் டெஸ்டிங்லாம் பண்ணும்போது நம்ம வந்து அன்ஆத்தரைஸ்டு வெப்சைட்ஸில் போய் போயிட்டு அவங்க பர்ம பர்மிஷன்ஸ் இல்லாமல் நம்ம வந்து பென்ட்ரேஷன் டெஸ்டிங் பண்ணக்கூடாது. ஏன்னா அது வந்து இல்லீகல். அதுக்கு பதிலாக நம்ம வந்து இந்த bwapp இந்த ஃபோல்டருக்குள்ள வந்து எல்லா விதமான பக்ஸும் நிறைஞ்ச வெப் அப்ளிகேஷன்ஸ்லாம் இருக்குது. நம்மளுக்கு எந்த விதமான பக்கு வேணுமோ அதை செலக்ட் பண்ணிவிட்டு நம்ம வந்து அதில் இதில் ப்ராக்டிஸ் பண்ணிடலாம். சிம்பிளாக சொல்லணும்னா வெப் அப்ளிகேஷன் பென்ட்ரேஸ்டிங் லேப், அது ப்ரா அந்த பக்ஸ் எல்லாம் ப்ராக்டிஸ் பண்ணுறதுக்காக தான் இந்த bwapp. சரி, இதை எப்படி install பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம். இதோட டவுன்லோடு இதோட டவுன்லோடு லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், டவுன்லோட் பண்ணிக்கோங்க. இதுக்குள்ளே எக்ஸ்ட்ராக்ட் பண்ணிட்டு வந்தீங்கன்னா bwapp அப்படின்னு இருக்கும். அந்த ஃபோல்டரை கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணிவிட்டு உங்கள் கம்ப்யூட்டரில் வேறுன்ற ஃபோல்டருக்குள்ளே டபிள்யூ டபிள்யூன்ற ஃபோல்டருக்குள்ளே ஹெச்டிஎம்எல் இது கரெக்டாக பார்த்து கரெக்டாக வந்துக்கோங்க. வந்ததுக்கப்புறம் ஹெச்டிஎம்எல்குள்ளே இதை பேஸ்ட் பண்ணிவிடுங்க. நான் ஏற்கனவே பண்ணியிருக்கேன், சரி அதை டெலீட் பண்ணிடுறேன். பண்ணிவிட்டு பேஸ்ட் பண்ணிவிடுங்க. பேஸ்ட் பண்ணிவிட்டு இப்போ உள்ளே வந்தீங்கன்னா அட்மின்குள்ளே இருக்கும். அட்மின்குள்ளே போய் எப்போவுமே ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கோங்க. விண்டோஸாக இருக்கட்டும் லினக்ஸாக இருக்கட்டும், ஒரு சாஃப்ட்வேர் வந்து install பண்ணதுக்கப்புறம் அப்படியே யூஸ் பண்ணக்கூடாது. முதல்ல ஒரு சாஃப்ட்வேர் install பண்ணதுக்கப்புறம் அதை கான்ஃபிகர் பண்ணணும். கான்ஃபிகர் பண்ணதுக்கப்புறம் தான் நம்ம யூஸ் பண்ணணும். இப்போ அட்மின் இதுக்குள்ளே ஃபோல்டருக்குள்ளே வந்துட்டு செட்டிங்ஸ் டாட் பிஹெச்பி இருக்கிறத எடிட் கொடுங்க. இங்கே பாஸ்வேர்டு வந்து பக்குன்னு இருக்கு இல்லையா, இதை கிளியர் பண்ணிவிட்டு சேவ் பண்ணிக்கோங்க. சேவ் பண்ணிவிட்டு எக்ஸிட் கொடுத்துருங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இது வந்து இப்போ நம்ம ரன் பண்ண போகிறோம். உங்கள் டெர்மினல் ஓப்பன் பண்ணிக்கிட்டு சர்வீஸ் ஸ்டார்ட் அப்படின்னு கொடுத்துருங்க. இது வந்து லோக்கல் ஹோஸ்ட் சர்வர். மறுபடியும் சர்வீஸ் my SQL start அப்படின்னு கொடுத்துருங்க. இது வந்து எதுக்குன்னா டேட்டா பேஸ், MySQL வந்து டேட்டா பேஸ் ரெண்டுத்தையும் நம்ம ஸ்டார்ட் பண்ணிட்டோம். ஸ்டார்ட் பண்ணதுக்கப்புறம் உங்கள் ப்ரௌசர் ஓப்பன் பண்ணிக்கோங்க.
இதில் வந்து லோக்கல் ஹோஸ்ட், இதில் இதுலேயும் கேஸ் சென்சிட்டிவ், அங்கே என்ன பேர் போட்டிருக்கீங்களோ அது மாதிரி பேர் போட்டுருக்காங்க. bwapp first வந்து நம்ம புதுசாக வர்றதுனால ஃபஸ்ட்டு install பண்ணும்போது install dot P H P அப்படின்றத கொடுக்கணும். இது மாதிரி ப்ராப்ளத்தை நீங்கள் ஃபேஸ் பண்ணலாம். ஏன்னா இது வந்து செட் டூல் கிட்ஸ்லாம் அதிகமாக யூஸ் பண்ணும்போது இது மாதிரி ஆகும். ஒரு நிமிஷம் இருங்க, இந்த கமாண்டை போட்டுக்கோங்க. நோ சச் டைரக்டரி ஃபவுண்டு அப்படின்றது கரெக்டாக தான் பார்த்துருக்கு. ஏன் அப்படி இருக்கு? ஓகே, கேஸ் சென்சிட்டிவ்னு சொன்னாங்களா bwapp. இப்போ வந்து இது என்ன சொல் இந்த கமாண்ட் வந்து என்ன சொல்லுதுன்னா permission all plus read write execute. இந்த ஃபைல் வந்து பர்மிஷன் டினைடுன்னு வந்ததுனால இப்போ நம்ம வந்து இதோட இந்த கமாண்டை போட்டோம். இப்போ ரன் பண்ணி பார்க்கலாம். வந்துடுச்சு. வந்ததுக்கப்புறம் இங்கே install இருக்குது. Clicker install access fail there is no using. ஏ நிறைய பிரச்சனை இருக்குது. எல்லாத்துக்குமே பர்மிஷன் கொடுத்து பார்க்கலாம். கொடுத்தாச்சு. ம் இப்போ வந்து இந்த கமாண்ட் வந்து என்ன சொல்லு என்ன சொல்லுதுன்னா, ஃபஸ்ட்டு நம்ம அந்த ஃபோல்டருக்கு மட்டும்தான் வந்து பர்மிஷன்ஸ் பர்மிஷன் கொடுத்துருந்தோம். இப்போ வந்து மொத்த இதுக்குமே இந்த ஆல் ஏன்னு சொன்னது இந்த ஆல் வந்து குரூப் குரூப்பு அந்த ஓனர்ஸ் யூசர்ஸ் அது மாதிரி எல்லாத்துக்கும் சேர்த்து, அதே மாதிரி ரீட் ரைட்டு எக்ஸிக்யூட் அந்த லொக்கேஷனுக்கு போய்ட்டு இந்த ஸ்டார்ன்றது வந்து இந்த bwappல எல்லா எல்லா ஃபோல்டருக்குமே வந்து பர்மிஷன் கொடுக்குற மாதிரி. ஓகே, உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் நினைக்கிறேன்.
இங்கே install கொடுத்த உடனே டேட்டா பேஸ் ஆல்ரெடி நான் install பண்ணதுனால ஆல்ரெடி இன்ஸ்டால்டுன்னு காமிக்குது. இப்போ வந்து நீங்கள் இனிமேல்ட்டு bwapp install பண்ணதுக்கப்புறம் வரணுன்னா நம்ம வந்து லாகின் டாட் பிஹெச்பி அப்படின்றத கொடுத்துட்டிங்கன்னா இப்படி வரும். இந்த பாஸ்வேர்டு வந்து பி இங்கே கொடுத்துருக்கு பாருங்கள், பி பக் அப்படின்னு கொடுத்துட்டு லாகின் கொடுத்துருங்க. கொடுத்ததுக்கப்புறம் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இதில் வந்து எல்லா விதமான பக் பக்ஸ் உள்ள இது. இப்போ வந்து இது செலக்ட் பண்ணிக்கிட்டு லெவல் இருக்குது, low level, medium level, high level அப்படின்னு. ஃபஸ்ட்டு எந்த லெவல் வேணுமோ நான் லோ லெவல் கொடுத்துட்டு செட்டு கொடுத்துட்றேன். கொடுத்ததுக்கப்புறம் இப்போ வந்து ஹெச்டிஎம்எல் இன்ஜெக்ஷன் ரெஃப்ளெக்டட் கிட் கொடுத்துட்டு ஆக்ட் கொடுத்துட்டிங்கன்னா அந்த வல்னரபிள் இருக்க வெப்பேஜாக வந்து இது மாறிடும். இப்போ வந்து நம்ம இங்கே இருக்க இன்புட்டு இது மூலியமாக சாரி வந்துட்டு கொடுத்து நம்ம வந்து ஸ்கிரிப்ட்ஸ்லாம் மலேசிய ஸ்கிரிப்ட்ஸ்லாம் ரன் பண்ணி நம்ம எக்ஸிக்யூட் பண்ணலாம். அவ்வளோதான். Thank you for வாட்சிங். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.